சீர்காழி தாலுகா புத்தூர் கடைவீதியில் 13 கடைக்காரர்கள் வசமுள்ள சொத்துக்களை தனிநபர் ஒருவர் நத்தம் பட்டா பெற்று பத்திரப்பதிவு செய்து தனது வசமாக்கியுள்ளார் என்று கொந்தளித்து போயுள்ளனர் அப்பகுதி வியாபாரிகள். இது குறித்து கடந்த 13ஆம் தேதி கொள்ளிடம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு போலி பட்டா போலி பதிவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். சீர்காழி தாலுகா வருவாய்த்துறை சார்பில் இன்று ஆய்வு செய்து தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்ததை அடுத்து காத்திருந்தனர் வியாபாரிகள். எந்த முடிவும் தெரிவிக்காததால் மயிலாடுதுறை கலெக்டர் ஸ்ரீகாந்திடம் இது குறித்து மனு கொடுத்து விட்டு வந்துள்ளனர். இதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 19ஆம் தேதி கால வரையறையற்ற கடையடைப்பு மற்றும் உண்ணாநிலை போராட்டத்தை புத்தூர் வணிகர் சங்கம் அறிவித்துள்ளது. கலெக்டரிடம் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ள புகார் வருமாறு: ஐயா வணக்கம். புத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கடைவீதியில் 2 தலைமுறைகளாக வணிகம் செய்து வருகின்றோம். புல எண் 620/4 பதிவில் உள்ள சுமாராக 57 குழி எங்களது 13 கடைக்காரர்கள் வசம் இன்று வரை உள்ளது. எங்களால் ஆண்டு அனுபவித்து கொண்டிருக்கின்ற மேற்கண்ட கட்டிடங்களோடு கூடிய கடைகளை ஒரு தனிநபர் போலியாக பட்டாவை உருவாக்கி அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அன்று ஆவணம் எண் 6/கொள்ளிடம்/ புத்தகம் 1/145/2025 கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் போலியாக பத்திரப்பதிவு செய்துள்ளார் என்று அந்த மனுவில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து புத்தூர் கடைவீதி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் தெரிவிக்கப்படும் கருத்துக்களை பேட்டியில் காணலாம், வாருங்கள்.
எங்கள் சைடில் என்னன்னா, அது வந்து மேனுவல் எல்லாமே ஆன்லைன் பண்ணுறதுனால சப்டிவிஷன் எங்களால் எங்களுக்கு யாருமே பண்ணலை. இதை அவங்க சாதகமாக பயன்படுத்திட்டு மொத்த பரப்புமே அவங்க பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுக்கு நாங்கள் இது போய் நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க, பேஸ்ட் ஆன் தாசில்தார் கொடுத்த பட்டா வச்சு தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தாசில்தாருக்கு போயிட்டு நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம் வர்த்தக சங்கம் சார்பாக. மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது ஆன்லைன் ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன்லேருந்து பண்ணுறது, மேனுவல் ஆன்லைன் ஆக்கும்போது இது தப்பு நடந்திருக்கு, இதை உங்களுக்கு சரி பண்ணி தரோம், திங்கக்கிழமைக்குள்ளே சரி பண்ணி தரேன்னு சொல்லிடுறாங்க. இதுவரையும் எங்களுக்கு இந்த திங்கக்கிழமை அதுக்கு தான் வெயிட் பண்ணோம். எங்களுக்கு அந்த ஊர்லேருந்து எந்த ஒரு சாதகமான பதில் வரல. அதனால் கலெக்டர் ஐயாவை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து டிஆர்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணுறேன், அது முயற்சி, அது உங்களுக்கு எப்படி கிளியர் பண்ணணும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு புதன்கிழமை வரையும் டைம் கொடுத்துருக்கோம். புதன்கிழமை நாங்கள் அப்படி இல்லைன்னா புதன்கிழமை உண்ணாவிரதம் புத்தூர் வணிகர் சங்க தலைவர் சார்பாக உண்ணாவிரதம் மற்றும் கடையடைப்பு போராட்டம் நடத்துகிறோம். அடுத்தது மாவட்ட வணிகர் சங்க தலைவர்களை ஒன்றிணைச்சிருக்கோம், தலைவர்கள் சொல்லியிருக்கோம். அடுத்து மாவட்ட லெவலில் இந்த போராட்டத்தை கொண்டு போகலான்னு இருக்கோம். ஸோ இதுக்கு எங்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு வேணும். எங்களோட வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் அளிக்கணும்.
யாருங்க அந்த மாதிரி பேர் மாற்றிருக்கிறது?
சந்தனா கோபால்ன்ற ஒரு வணிகர்.
சார், என்ன நத்தம் பட்டா, நத்தம் புறம்போக்கு இல்லையா? அது என்ன எப்படி?
ஆமாம் சார், நத்தம் சார்.
சார், உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? என்ன பேர் என்ன?
வணிகர் சங்க துணைத் தலைவர் முத்தலமன்னன்.
அண்ணன் பேர்?
என் பேர் துணை செயலாளர்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.